அம்மா பாடிடுறேன்.
சீசன் நைன்ல
மேடம் பாடுறேன் சார்.
புகழ் பாடுங்க. புகழ்
சார் ஒரே பார்
பாடு.
அஜய் அஜய்
பார் ஒரே நிமிஷம் பாடுறேன்.
ரொம்ப நேரமா இங்க உட்கார வச்சு நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வந்து இந்த உதித் நாராயணன் வாய்ஸ் தம்பிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் கேட்காதீங்க.
இப்படி எல்லாம் வந்து ஆடியன்ஸ வெயிட் பண்ண கூடாது.
மரண காண்டில் இல்லை.
ஆடியன்ஸ் எப்படி வெயிட் பண்ண வைக்க கூடாது.
சாப்பிட போலாங்களா நம்ம?
தென்றல் எப்போ வரும்? தென்றல்
தென்றல்
பாடு.
பாடியா? கரெக்டா பாடியா புகழ்?
சீக்கிரம் பாட்டு வா மாப்பிள.
சீக்கிரம் பாடி முடியே.
தென்றல்
முடியே, பசிக்குதுடா,
பாட சொன்னா என்ன பண்ற நீ? பாட சொன்னா என்ன பண்ற?
பயங்கரமா பசிக்குதுயா.
அண்ணா நீங்க பாருங்க.
ஏன் பாடு?
Female voice, female.
என்னடா இவ்வளவு கூச்சம்?
என்ன கை உன்னை உன்னை உன்னை
கூச்சப்படலங்க.
ஏன்
பக்தி காமிக்க சொன்னாங்களா? உன்னை பாடத்தானே சொன்னாங்க.
எவரும் எவரும் சொல்லாமல.
பா
ஃபீமேல் ஃபீமேல்
மாப்பிள்ள மைக்கு
மைக்கெடு. பாடு பாடுப்பா,
ஆன் பண்ண ஆன் பண்ண.
நல்லா பாடுங்க.
அடா எவரும் சொல்லாமல ஃபீமேல்.
இன்னைக்கு போகி முடிஞ்சிச்சு. நாளைக்கு என்னது?
இருப்பா இருப்பா, எவரும் சொல்ல மாட்டாங்க.
நாளைக்கு என்ன வரப்போது?
பொங்கல் பொங்கல் காணும் பொங்கல்.
பொங்கல்.
நீ பாடு ஃபர்ஸ்ட், பாடு பாடு
பாடியா? இவ்வளவு நேரமா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
பாரு கூச்சம் இருங்கய்யா. ஏமா பாரு ஐயா, செருப்பு கொஞ்சம் அடிங்க, நான் பாடுறேன்.
ஒரு ஆடிஷனுக்கு வந்தா இப்படி எல்லாம் வெயிட் பண்ண வைக்க கூடாது.
ஒரு நிமிஷம் இருங்கய்யா, உடனே போவாதீங்க, இருங்க ஒரு இருமா, ஒரே நிமிஷம்.
அடிக்கிறது
அப்ப ரெடியா?
பாடு. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்க நீ பாடுறத கேட்க.
பாரு பாரு.
சாரி சாரி, பாடு.
ஏய் இரு புகழ்.
எவ்வளவு நேரம்டா பாடுவா? பாடிட்டு வா போலாம் வா சாப்பிடு.
ஒரே நிமிஷம், இன்னும் பாடலடா. ஒரு லைன் ஒரு லைன் கூட வரலாம்.
ஏ அவங்களும் சாப்பிடணும் நம்மளும் சாப்பிடணும்.
மாப்பிள்ள இரு, மைக் ஆன் பண்ண சொல்றேன்.
பாடு.
மைக் மைக் ஆன் பண்ண மைக் மைக்
மைக் ஆன் பண்ணு.
மைக் மைக் ஆன் பண்ணு.
மைக் மூணு மூணு.
கல்ப்ஸ் கல்ப்ஸ் கல்ப்ஸ்.
ஆமா, ஒண்ணு என்ன கேட்கணும், அது ஒண்ணு என்ன கேட்கணும்.
கல்ப்ஸ்
எப்பா திருவிலப்பா
அட ஆன் பண்ணலதான் விடா.
தந்தாரா.
ஏய் ஆனே பண்ணல எப்படி ஆன் என்ன பண்ற நீ?
தந்தாரா தந்தாரா.
ஒரே நிமிஷம், எனக்காக அமைதியா இருங்க.
என்ன பண்ற? பா
கண்ணாடி போட்டுடாரு.
வேணாம் வேணாம், இது அசிங்கமா இருக்கு.
கண்ணாடி போட்டா சுவிட்ச் ஆன் ஆயிடுமா?
கண்ணாடி போட்டா எதுவும் கண்ணு தெரியாத.
சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க.
ஏய், கண்ணாடி போட்டா சுதி சேருமா உனக்கு?
ப்ரூனோ ப்ரூனோ மாஸ் மாதிரி இருக்காப்ல.
ஒரு ஆடிஷன் தான் அது. சீசன் நான் பாடணுமா வேணாவா?
Title winner.
ஏய், ஆடிஷன் ஆடிஷன் கிடையாது.
ஆடு
தென்றல்.
பாட்டு பாட சொன்னாக்க எவ்வளவு
அக்கா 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 அக்கா, ஒரு ரெண்டு லைன் கேட்டு போக்கா அக்கா. உண்மை அதே வாய்ஸ் கேட்டுருக்காங்க.
சரி ஓகே,
அதே வாய்ஸ். ஆ கொடுப்பா.
மைக் மைக் வந்து
சரி சீரியஸா கேளு.
ம் வீடியோ வீடியோ.
இப்ப எல்லாருமே அடிப்பாங்க உன்னை. வாடா உங்களுக்கு. ஏய் ஏய் இது வரைக்கும் போதும்டா, அங்க போதும்டா.
பேசாம இரு. என்னெல்லாம் வாய்ஸ் அப்படி அப்படி வேற.
ஏ மச்சான் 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 மைக் கட் பண்ணி சார் வந்துட்டார், சார் வந்துட்டார், உன்னி சார் வந்துட்டார்.
வாய்ஸ் அப்படிதான்
சரி இருங்க, மைக் ஆஃப் பண்ணிட்டு இங்க பாரு.
விடு விடு.
தென்றல் செருப்ப கைட்டு அடிப்போம்.
அவரு பிராக்டிஸ் பண்ணாரு, நீ ஐயோ பணக்காரனா ஆயிடும் அப்படியே தெரியுது.
ஆமாம்டா, சொத்தெல்லாம் எழுதி வச்சிரு போடாச்சு. ஐயா அக்கா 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 பாடுங்க அக்கா.
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுவீங்க? பாடுற பாட கொஞ்சம் எவ்வளவு நேரம் சான்ஸ் பாடு
அவர் நல்ல சான்ஸ் கேட்டிருக்காரு.
ஆமா,
வந்து மைக் ஆன் பண்ணிட்டு பாடு.
அக்கா என்ன மாமா?
மைக் ஆன் பண்ணிட்டே பாடுவா.
பாடு பாடு.
ஏ பாடியா?
ஏய்
என்ன அம்மா முடியலாம் அப்படி ரொம்ப
அம்மா இருமா ஐயா.
நீ என்னைக்கு குளிச்சிருப்ப?
அழகா இருக்கு பாக்கிறதுக்கு.
எனக்கு டவுட் தான், சான்ஸே இல்ல. குளிச்சாதான்
கோட் அதே கோட்டுக்கா, நீ பாக்கலையா? அது பாரு சேம்
அது இல்ல, தலை தலை முடி இந்த மாதிரி
ப்ரூனோ மாஸ் குறை மாசத்துல பிறந்த மாதிரி இருக்கு.
ஏ மைக் ஓபன், மைக் ஓபன்.
டேய், ப்ரூனோ மாஸ் எல்லாம் இன்சல்ட் பண்ண கூடாது.
இல்ல
தென்றல் வந்து
தம்பி, நீ சீக்கிரம் முடிச்சு என் பேண்ட் மட்டும் கழட்டி
நான் கை ரெடியா?
இல்ல லைட்.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் சொல்ல, எப்படி இந்த ஹேர் மெயின்டைன்?
அக்கா இப்பயா இதக்கா நான் அடுத்த சீசன் ஆடிஷனுக்கு ரெடி பண்ணுவேன்.
ஒன்பது ஒன்பது தானே?
ஏ ஆனா இந்த மாதிரி முடி நம்ம யாருக்குமே பார்த்தது இல்ல.
சீசன் ஒன்பது ஒன்பது
ஐயா சத்தியமா உங்க நாலு பேருமே நானும் யாரும் பார்த்தது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கீங்களா?
ஒன்பது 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 ஒன்பது.
தென்றல் வந்து
ஏய் கோட்டு சரத் உன்னோட கோட்டு தானே? கோட்டு கேட்கறது உனக்கு நேரம் தான்.
இல்ல இல்ல பேண்ட் தான், பேண்ட் தான்.
எல்லாம் கேட்கிறோம்.
இல்ல இல்ல எந்த கோட்? ஏ பேண்ட் தான் இருக்கு,
பேண்ட் உண்டு தானே?
பேண்ட் உள்ளதா?
பேண்ட் தான் இருக்கு.
கையே ஸ்டக் ஆயிடுச்சுடா வருது.
ஐயோ அவங்க மூஞ்சி, அவங்க மூஞ்சி.
வாட்ச் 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 வெளியே வர போகுது, வாட்ச் வெளியே போகுது.
வாட்ச் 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 தென்றல் ஒரே நிமிஷம்.
அருண், எனக்கு இந்த வீடியோ வேணாம் அருண்.
பாட்டு பாட்டு ரெண்டு லைன்ல போயிருக்கு.
ஷாம்பு என்ன சீப்பு
ஒரே நிமிஷம் அம்மா, காலில் வருமா? ஒரே நிமிஷம்.
பி பி
ஷூஸ் யாரு கொடுத்தேன்? நல்லா இருக்கு ஷூஸ்.
சூப்பரா நல்லா இருக்கு இல்லையா? ஐயா கொஞ்சம் போது வண்ணம் மரம் எல்லாத்தையும் நான் அவுத்து போடுறேன்.
பெல்ட் வந்து பிச்சிருச்சியா? பெல்ட் பிச்சிருச்சு.
ஒரே நிமிஷம்.
ஏய் தலை முடி பாரு எவ்வளவு புசு புசுன்னு இருக்கு.
அதே வாடா. ஐயா புதன்கிழமை வரட்டங்க ஐயா. ஒரு
நாளைக்கு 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 என்ன
வா வா சோறு வைக்கிறோம்.
சரி இருங்க இருங்க.
வியாழன், நாளைக்கு வியாழன்.
அக்கா அக்கா அக்கா, இந்த இந்த பாட்டு எந்த படம் தெரியுமா உங்களுக்கு? தென்றல் வந்து தீண்டும் போது என்ன படம்?
ஐயா என்னங்க ஐயா?
பாடு பாடு, எவ்வளவு நேரம் பாடுறதுக்கு பிராக்டிஸ் பண்ணிருப்பாரு புகழ்.
ஒரே நிமிஷம் இங்க பாருங்க.
பிராக்டிஸ் பண்றாங்க, இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்றேன், திட்டுறாங்க
இல்ல ஐயா ஐயா
திட்டுறாங்கடா.
அக்கா அக்கா
மேம் திட்டுறாங்க, மேம் திட்டுறாங்க.
இது சேச்சி சேச்சி படம்பு பாடப்பா பாடப்பா பாடு பாடுறா.
இல்ல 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 பாடம்
சரி, கோட்டை கைட்டு குடுத்துட்டு பாரு.
பென்னி அந்த மைக்க கொஞ்சம் கொஞ்சம் இல்ல இல்ல ஜஸ்ட் அங்க குடுத்துருந்தேன், ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
பாய் உண்மையா
இந்த சரத் அங்க. அக்கா இந்த ஜுவல்லரி வந்து ஆக்சசரிஸ் எங்க வாங்குனீங்க?
மைக் கொடுக்கா.
ஷூட்டுக்குன்னு தனியா ஹேர்
யாருக்கு கொடுக்கணும்? யார்கிட்ட கொடுக்கணும்? யார்கிட்ட கொடுக்கணும்?
இப்போதைக்கு நீயே வச்சுக்க, பிரச்சனை இல்ல.
ஆ அவங்ககிட்ட இருந்தா பிரச்சனை இல்லை.
அக்கா ரொம்ப நல்லா இருக்கு ஜுவல்லரி. ஆக்சுவலா இது நாதெல்லாக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கவரிங் அந்த இதுவா இல்ல ஆக்சுவலா எல்லாம் சில்வர் மேடாங்களா?
அம்மா அதுக்காக தான் இவ்வளவு நேரம் போராடுனுக்குறோம் எல்லாருமே.
யாருக்கா வேண்டாம் சொல்றேன். எவ்வளவு நேரம் அதுக்கு தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
பாட
ப்ரோ பாடுங்க ப்ரோ.
சரத் அப்படியே ஒன் பிளஸ் மாதிரி இருக்கு. இல்ல இல்ல ஒன் பிளஸ் இல்ல, அப்படியே அப்படிதான் இருக்கு. தூரத்துல இருந்து பார்க்க ஒன் பிளஸ் தான் இருக்கு.
டேய் பாடு, பாடிட்டு வா, பாடி
செவன்டி ப்ரோ மாதிரி இருக்குது. என்ன அஜய்?
ஆ ஆமாக்கா.
பாடி. சரி, ஆனா சாப்பிட்டு வந்து பாடுறோம்னா
நீங்க பாடின பாட்டு பாடுவாங்களா?
ஆ ஆ அது நல்லா இருக்கும். ஆமா, super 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 super.
ஏய் கோட்டை கழட்டி
அவங்க எங்க உன்
கழட்டி கொடுக்க ஹெல்ப் பண்ணலாம் சரத். நீ ஒரு ஃப்ரெண்டா இருந்துகிட்டு என்ன பண்றேன்?
உங்க இங்க பாரு, சாப்பிட்டு வந்து
சாரு ரொம்ப நல்லா இருக்கு. நிஜமா நான் அப்பவே வந்து ரொம்ப நல்லா வரும்.
அதான் ஒரு பாட்டு மட்டும் பாடுறேன் கேளுங்க.
நீங்க சாப்பிட்டு வந்து பாடிக்கலாம்ன்றா.
ஒரே ஏம்மா பா,
டேய், போய் சாப்பிட்டு வந்து பாடுறா டேய்.
ஏய், அவ- அவனை கூட்டி போ முதல்ல.
ஓ, இவன் யாருக்கு இந்த இந்த பண்ணு குத்துறா போயிடுவான் எனக்கு தெரியும்.
தலை இந்தா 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 இந்தா
எங்க மாமா முதல்ல என்ன பாட முடியும்?
ரெண்டு லைன் ஸ்டார்ட் பண்றேன், ஸ்டார்ட் பண்றது ஸ்டார்ட் பண்ற பாப்பல.
இந்தா இந்தா. ஏய், பெல்ட் கழட்டுங்கடா. புடி சரத்து. என்ன சரத்து இது? நண்பனை பார்த்து மானம் போறதுக்கு பாத்து நிக்கிறேன்.
ஏய், உண்மை அவன் ரெண்டு லைன் பாடினா போயிடுவான், இல்லைன்னா போக மாட்டான்.
ரெண்டு லைன்
ரெண்டு லைன் தான். அதுக்காக அம்மா
அம்மா என்னம்மா எனக்கு தெருக்கத்துக்கு வர்றாங்க.
புகழ் நீ பாடாம வேற யாருடா பாடு?
தம்பி, இதுக்கப்புறம் நீ அங்க பாடணுமா? ரெண்டு லைன் பண்ண போ.
சேச்சா
கொஞ்ச நேரம் செருப்பெடுத்து அடிக்கிற மாதிரி சார். ஒரே நிமிஷம்.
பாடு.
எவரோ
செருப்பு நாங்க கொடுக்கணும். ஷூ போட்டுக்கிட்டு செருப்பு பத்தி என்னத்துக்கு பேசுறீங்க சொல்லுங்க.
அம்மா யாரும்மா ராஜாத்தி அம்மா?
ஆ, ஏ, நீ போட்டு இருக்கிற ஷூ தானே, செருப்பு பத்தி என்னத்துக்கு பேசுற சொல்லு.
இந்த உலகத்தில் வசந்தது ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
ஆ, என்ன வசந்தது இல்ல? நீ இவ்வளவு ஹைட் இருந்துட்டு வசனத்தை பத்தி நீ எதுக்கு பேசுற? நீ எதுக்கு பேசுற? வசனத்தை பத்தி பேசலாமா நீ? சொல்லு.
ஷூ கேக்குறாங்க, ஷூ கேக்குறாங்க அம்மா, ஷூ கேக்குறாங்க.
ஏய், வசனத்தை பத்தி நீ பேசலாமா சொல்லு.
என் குழந்தை அப்படி சொல்லாத.
சொல்லு. ஆ?
நான் பாட வந்து தப்பு தான்.
சரி, உங்க அம்மா தான் அதே அவசரமாக்கா, நீயும் அதே அவசரம் தான். ரெண்டு பேருமே இப்ப அவசரத்தை பத்தி பேச மாட்டேங்க.
நான் இனிமேட்டு பாட்டை பத்தியும் பேச மாட்டேன்.
வா, இதுதான் இதுதான் வேணும்.
சரி லைட் லைட் விட்டு
கோட்டு மட்டும் லைட் வருது, லைட் வருது இருக்கு, நீ வா.
லைக் ஏய்,
ஏண்டா ஒரு பாட்டு பாட போயிட்டு
Okay, thank you.
எங்களால முடிஞ்ச வரைக்கும் எங்க தம்பியை கலாச்சாரம் அவ்வளவுதான். It's just for fun.
அவ்வளவுதான். S.
ஒரு பாட்டு பாட வந்துட்டு பாடாம போறான், அசிங்கமா இல்ல உனக்கு?
சாப்பிட தான் போறேன், ஃபாலோ பண்றேன்.
பாட்டு
சாப்பிட சாப்பிடும் போது.
ஏய், கையை கோட்டை போட்டு போ, கையை போட்டு ச- சரத்தை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி சரத்தா.
இல்ல இப்ப வேணான்ற, அப்புறமா பாடிக்கலாம். இல்ல
அவங்க எவ்வளவு நேரம் கை எடுக்க முடியாம கஷ்டப்பட்டு இருக்க, நீ பார்த்து சும்மா இருக்க. நீ ஒரு நண்பன்.
ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது
நீ முதல்ல தலைக்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ற சொல்லு.
ஏய், எனக்கு பாடுறாங்க, எனக்கு பாடுறாங்க.
தம்பி, ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சு அதை
தலைக்கு என்ன ஷாம்பு யூஸ்
பாடு பாடு பாடு.
பாடி நேரம் இது பண்ணிக்கலாம். பாடு.
இங்க பண்ணி
ஆனா இப்ப பாடாத, சாப்பிட்டு வந்து பாடு.
இரு இரு, கை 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 கையா.
ஏய், கைய விடுற பாவம்டா அவன்.
ஓகேயா? செட் பண்ணிட்டோம்னா போலாம்.
நீ தலைக்கு எந்த ஷாம்பு யூஸ் பண்ண முதல்ல
ரைஸ் நீங்க உங்களை அசம்பிள் பண்ண சொல்லுங்க.
எந்த பியூட்டி பார்லர்ல பெர்ம் பண்ற அதை சொல்லு.
இல்ல இல்ல அங்கே பாடு.
டான்சர்ஸ் ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்துருங்க.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
First position.
சரி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் கேட்கவா? இவ்வளவு நேரம் பாடுற பாடுற நீ ஏன் பாடல நீ?
நீ சாப்பிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் பாடிக்க.
ஆ.
நான் பாடுறேன், நான் பாடுறேன்.
ஆமா சார், சாப்பிட்டு வந்து சாப்பிட்டு வந்து பாடுவோம் சரியா?
நான் பண்ணக்கூடிய ஆள் தான்மா, பண்ணி தரேன்.
சாப்பிட்டு வந்து பாடுவோம் சரியா?
என்னது அரை மணி நேரம்?
பா இல்ல.
ஆ, நாங்க வச்சு செய்யக்கூடிய ஆளு, வச்சு செய்வோம் வா.
இல்ல இல்ல இப்ப கேட்கற மூட்ல இல்ல, வேணாம், அப்புறம் பாடலாம்.
இல்ல இல்ல, முதல்ல ஷாம்பு போட்டு தலையை கழுவிட்டு வா. போ, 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 போ.
டேய், நல்லா கண்டுபிடிக்கிறடா நீ.